முத்திரை பயிற்சி முத்திரை பயிற்சி அளிக்க ஜெய் கணேஷ் ஐயா அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம்மா. வணக்கம். பிரபஞ்சத்துக்கும் குருவுக்கும் தந்தைக்கும் நன்றி. இன்னைக்கு நம்ம வந்து அற்புதமான அந்த ஏழு சக்கரத்துக்கான பயிற்சியை வந்து பார்த்து முடித்தோம். இந்த சக்கரத்தோடு சேர்ந்த பயிற்சி செய்யும் போது நம்ம வந்து ஏழு முத்திரை பிடிக்க போகிறோம். ஏழு சக்கரத்துக்கான ஏழு முத்திரை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ஏழு முத்திரையை நீங்கள் பிடிச்சிட்டு பண்ணும்போது ரொம்ப அற்புதமான ஒரு சக்தியை நீங்கள் வந்து உணர முடியும். நம்ம அந்த பயிற்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி எப்பயும் போல் குருவையும் இறைவனையும் முன்னோர்களையும் வணங்கிக்கலாம். வணங்கிட்டு பயணம் பண்ணுவோம், சரிங்களா? முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மூலாதார சக்கரம். அந்த மூலாதார சக்கரத்துக்கு நாம் என்ன பண்ணுறோம், சின்முத்திரை பிடிச்சி அமர்ந்துக்கிறோம். இந்த சின்முத்திரை பிடிச்சி நம்ம அப்படியே மடி மேலே வச்சுக்கிட்டு நீங்கள் கண்களை மூடி உங்களுடைய மூலாதார சக்கரத்தை நினச்சிக்கிட்டு அந்த மூலாதார சக்கரத்தில் இருந்து சக்தி நிலைப்பாடு இயங்குவதாக நினச்சிக்கணும். அந்த மூலாதார சக்கரம் உங்களுக்கு மண்பூத தத்துவத்தை கொடுத்து அந்த மண்பூத தத்துவங்கிறது உங்களுக்கு நிலையான தன்மையை கொடுப்பதாக நீங்கள் நினச்சிக்கிட்டு அப்படியே அமர்ந்திருக்க வேண்டும். இரண்டாவதாக சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு நாம் வந்து என்ன பண்ணோம்னா, இந்த இரண்டு கைகளையுமே இடது கையை கீழே வச்சு வலது கையை வந்து மேலே வச்சு, இடது கையை கீழே வச்சு வலது கையை மேலே வச்சு இப்படி கூச்ச மாதிரி வச்சுக்கிட்டு இந்த கட்டை ரெண்டையும் தொட்டுக்கணும். இப்படி தொட்ட மாதிரி வச்சுக்கணும். தொட்டுட்டு நீங்கள் மடி மேலே வச்சுக்கணும். ஸோ இடது கை கீழே வச்சுருக்கிறீங்க, வலது கையை மேலே வச்சுருக்கிறீங்க, வச்சுட்டு கட்டை வந்து தொட்டுக்கிறீங்க. தொட்டுட்டு வைக்கும்போது இது வந்து சுவாதிஷ்டான சக்கரத்துடைய எழுச்சியை வந்து கொடுக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு அந்த நீர்பூத தத்துவம் அப்படிங்கிறது இயங்கி உங்களுக்கு பிறப்புறுப்பிலிருந்து அனைத்து உறுப்புகளையும் சீர்படுத்தி நலமாக வாழ வைப்பதற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு முத்திரை. கண்களை நன்றாக மூடிக்கொள்ளவும் அல்லது கண்களை நன்றாக திறந்து கொள்ளவும் நீங்கள் வந்து எப்போ சக்கரத்துக்கான முத்திரை. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நாம் மணிப்பூர சக்கரத்துக்கு முத்திரை செய்ய போகிறோம். அந்த மணிப்பூர சக்கர முத்திரை அப்படிங்கிறது இரண்டு கையிலும் ஒட்டி வச்சுக்கணும். வச்சுட்டு வலது கை கட்டவரல் உள்ளே போகணும், இடது கை கட்டவரல் மேலே வரணும். இப்படி வச்சு வைக்கிறது மணிப்பூர சக்கரத்துக்கான முத்திரை. இதை வந்து இப்படி வகுத்து தொப்புள் நேராக வச்சுக்கலாம். வச்சுட்டு அப்படியே நீங்கள் கண்களை மூடி அமர்ந்துக்கிட்டு மணிப்பூரக சக்கர இயக்கத்தை வந்து நீங்கள் நினச்சி பார்க்கணும், சரிங்களா? அதுக்கடுத்து நாம் செய்யக்கூடிய முத்திரை அப்படிங்கிறது அனகதா சக்கரத்துக்கானது. அனகதா சக்கரத்துக்கு சின்முத்திரையை தான். அந்த சின்முத்திரை என்ன பண்ணோம்னா, ஒரு கை காலால் இப்படி வைத்துக்கொண்டு வலது கையால் இப்படி வச்சுட்டு இடது கையில சின்முத்திரை வச்சு மடி மேலே வச்சுக்கணும். இடது கையில சின்முத்திரை வச்சு மடி மேலே வச்சுட்டு வலது கை சின்முத்திரை கொண்டு வந்து உங்களுக்கு இதய பகுதியில் வச்சுக்கணும். இப்படி இதய பகுதியில் நீங்கள் இப்படி வச்சுக்கணும். அப்படி வச்சுட்டு தொடக்கூடாது. தொடாமல் அப்படி தொடாமல் இது வந்து கீழே மடி மேலே வச்சுக்கலாம். உங்களுக்கு தெரியுதுக்கு அப்படி மேலே வச்சுக்கிறேன். இப்படி வச்சு மடி மேலே வச்சுட்டு அப்படியே அமைதியாக உட்காந்து உங்களுடைய அனகதா சக்கரத்தை நீங்கள் நினச்சி பார்க்கணும். நினச்சி பார்க்க நினச்சி பார்க்க சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதய பகுதியில் அந்த இந்த விரல்கள் மூலமாக ஒரு நெருப்பு சக்தியுடைய அதிர்வை வந்து நீங்கள் உணர முடியும். அதை நினச்சி நீங்கள் வந்து ஃபீல் பண்ண வேண்டாம். அது மூலம் அப்படியே வந்து பயணம் மட்டும் பட்டுனீங்கன்னா போதும், சரிங்களா? ரொம்ப அற்புதமான ஆற்றலை இதை இது மூலமாக கொடுக்கும். ஏன்னா நம்ம பிறக்கும் போதே முதல் முதல் நேற்றே சொல்லுவார் சொல்லியிருப்பார், உடலை பற்றி சொல்லும்போது இதயம் தான் முதல்ல உற்பத்தி ஆகிவிட்டு அந்த இதயத்தின் மூலமாக உங்கள் எல்லா உறுப்புகளுக்கும் சக்தி நிலைப்பாடு போவதற்கு இந்த முத்திரை வந்து உதவி செய்யும்.
அதுக்கடுத்து நம்ம பண்ணக்கூடியது விசுக்தி சக்கரத்துக்கானது. விசுக்தி சக்கரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு கைகளையும் கோர்த்துக்கணும். இரண்டு கைகளையும் கோர்த்துக்கிட்டு இந்த கட்டவரலையும் தொட்டுக்கணும். இரண்டு கை கோர்த்து கட்டவரல் தொட்டு, இரண்டு கைகளையும் கோர்த்து கட்டவரல் தொட்டுக்கிட்டு நீங்கள் அப்படியே மடி மேலே வச்சுட்டு அப்படியே அமைதியாக கண்களை மூடி உங்களுடைய விசுக்தி சக்கரமாகிய தொண்டை சக்கரத்தை கவனிக்கணும். கவனிக்க கவனிக்க உங்களுக்கு அந்த ஆற்றல் நிலைப்பாடு அதிகமாகிறத உணர முடியும். அதற்கடுத்து நம்ம பண்ணக்கூடியது ஆக்நேயா சக்கரத்துக்கானது. ஆக்நேயா சக்கரத்துக்கு கைகள் இரண்டையுமே கட்டவரலை முதல்ல இப்படி வச்சிடணும். அதுக்கப்புறம் சுண்டு வரல இப்படி தொட்டுக்கணும். அப்புறம் மோதிர விரல், அப்புறம் இது எல்லாத்தையுமே இப்படி வச்சு முதல் இப்படி வச்சிடணும். வச்சுட்டு நடுவரலை மட்டும் நீட்டிக்கணும். எப்படி இருக்கணும்னா ஒவ்வொரு விரலும் வந்து இப்படி முட்டி பகுதி ஓட்டின மாதிரி இருக்கணும். இப்படி முட்டி பகுதி ஓட்டின மாதிரி இருக்கணும். இதில் வந்து கட்டவரல் வந்து இப்படி இருக்கும். கட்டவரல் வந்து இப்படி இருக்கும். அப்போது நீங்கள் இப்படி வைக்க வைக்க உங்களுக்கு வரும். வச்சுட்டு இதை இப்படி நீட்டி இப்படி வச்சுக்கணும். சரிங்களா? இது மாதிரி. ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு இந்த ஆக்நேய சக்கரம் இருக்கு இல்லையா, அது வந்து செயல்படும். அப்படி வைக்கும்போது இப்படி வச்சுக்கணும். நீங்கள் இப்படி புருவ மத்திக்கு நேராக இப்படி வச்சுட்டு அப்படியே கண்களை மூடி அமர்ந்து உட்கார்ந்துட்டீங்கன்னா ஆக்நேய சக்கரத்துடைய செயல்பாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதன் பிறகு நாம் சகஸ்ரார சக்கரத்துக்கு வந்து செய்ய போகிறோம். இந்த சகஸ்ரார சக்கரத்தை செய்யறதுக்கு கைகள் எல்லாத்தையும் கோர்த்துக்கணும். கோர்த்துட்டு இந்த சுண்டு விரலை மட்டும் நீட்டிக்கணும். சுண்டு விரலை மட்டும் நீட்டி இப்படி வச்சுட்டு அப்படியே வந்து நீங்கள் இப்படி மேலே வச்சாலும் சரி, அல்லது இப்படி இப்படி வச்சாலும் சரி, நெத்திக்கு மேலே வச்சாலும் சரி, உங்களுக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா ஒரு சில பேர்த்துக்கு கையில் மேலே தூக்க முடியாது. அதனால நீங்கள் வந்து கையில் மேலே தூக்க முடியலன்னு சொல்லிட்டு கங்காரப்பட வேண்டாம். உங்களால் கையில் மேலே தூக்க முடியும்னா தூக்கி காமிங்க. அப்படி இல்லைன்னா நெத்திக்கிட்ட வச்சுக்கோங்க. அப்படின்னா இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சு நீங்கள் அமர்ந்திருக்க அமர்ந்திருக்க சகஸ்ரார சக்கரத்தினுடைய செயல்பாடு மிக சிறப்பாக இருக்கும். இப்போ நம்ம செய்யும்போது பயிற்சி மாதிரியே செய்வோம். ஏற்கனவே ஐயா கொடுத்த பயிற்சியில் நீங்கள் வந்து செய்யும்போது இந்த முத்திரை பிடிச்சிக்கலாம். இப்போ நான் சொல்கிறதையும் நீங்கள் வந்து பண்ணலாம். முதல்ல வந்து பண்ணுறீங்கன்னா மூலாதார சக்கரத்துக்கு இந்த முத்திரையை வச்சுக்கிட்டு அந்த இடத்துல இருக்கக்கூடிய சிகப்பு நிற ஒளியை வந்து நீங்கள் மனசுல நினச்சிக்கிட்டு அப்படியே அமைதியாக கண்களை மூடி உட்காந்துருக்கலாம். யாருக்காவது உங்களுக்கு அந்த இடத்துல மந்திரம் சொல்லணும்னு தோணுச்சுன்னா லாம் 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 அப்படிங்கிற மந்திரத்தை ஐந்து முறையோ பதினோரு முறையோ சொல்லலாம். அதன் பிறகு சுவாதிஷ்டான சக்கரத்தை வச்சுட்டு இந்த மாதிரி சுவாதிஷ்டான முத்திரை இடது கீழே இருக்கணும், வலது மேலே இருக்கணும், கட்டை தொட்டுக்கணும். தொட்டு வச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பக்கூடிய உங்களுக்கு ஆரஞ்சு நிற ஒளியை நீங்கள் மனசில் அந்த இடத்துல நினச்சிக்கிட்டு வா வாம் வாம் அப்படின்னு நீங்கள் அந்த மந்திரத்தை வந்து உள்ளுக்குள்ள வந்து சொல்லலாம். நீங்கள் மனசுக்குள்ளேயும் சொல்லலாம், வாய் விட்டும் சொல்லலாம். சரிங்களா? அதுக்கடுத்து நீங்கள் மணிப்பூர்வ சக்கரத்துக்கு இப்படி வச்சுட்டு கட்டவரை கீழே வச்சு மேலே கோர்த்துக்கிட்டு ராம் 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 அப்படின்னு சொல்லி நீங்கள் வெளியே வந்து ஒளி இருக்கலாம். அதன் பிறகு நீங்கள் உங்களுடைய அனகதா சக்கரத்துக்கு இந்த முத்திரை வச்சு இந்த முத்திரை சீ முத்திரை வாடி மடி வச்சுக்கிட்டு ஆட்டி நேரம் வச்சுட்டு எம் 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 அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து உச்சரிக்கலாம். அதன் பிறகு உங்களுடைய விசுக்தி சக்கரத்துக்கு இப்படி வச்சுட்டு இந்த வர்ணனை தொட்டுட்டு ஹாம் அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருக்கக்கூடிய ப்ளூ கலரை வந்து என்ன பண்ணணும், நீங்கள் வந்து நினச்சிக்கிட்டு இந்த உச்சரிப்பு வந்து பண்ணணும். அனகதா சக்கரத்துக்கு பண்ணும்போது நாம் வந்து பச்சை கலர் நினச்சிக்கணும். மணிப்பூரத்துக்கு சக்கரத்துக்கு பண்ணும்போது மஞ்சள் கலர் நினச்சிக்கணும். அது உங்களுக்கு சக்கரம். இந்த ஆக்நேய சக்கரம் வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய கை விரல்கள் எல்லாத்தையுமே இது மாதிரி வச்சு நடுவரில் மட்டும் நீட்டிக்கணும். நீட்டிட்டு நீங்கள் இப்படி வச்சு ஓ ஓ அப்படின்னு சொல்லி நீல கலர் நினச்சிக்கிட்டு அந்த இடத்துல சொல்லிட்டு வரணும். அதுக்கப்புறம் சகஸ்ரார சக்கரம் போகிறோம். அந்த சகஸ்ரார சக்கரம் போகும்போது நீங்கள் இப்படி கைகள்லாம் கோர்த்து சுண்டு விரல் மேலே நீட்டிக்கிட்டு நாம் அங்கே இருக்கக்கூடிய ஊதா கலரை நினச்சிக்கிறோம். நினச்சிக்கிட்டு இதயத்துக்கு நேராக வச்சுக்கிட்டாலும் சரி, இப்படி தலைக்கு மேலே வச்சுக்கிட்டாலும் சரி, வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு தெரியுதுக்கான இதயத்துக்கு நேராக வச்சுக்கிறேன். வச்சுட்டு நீங்கள் ஊதா கலர் நினச்சிக்கிட்டு ஓ ஓ ஓ அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கிறீங்க. இதை வந்து நீங்கள் அஞ்சு முறை, பதினோரு முறை, இருபத்தி ஏழு முறை உங்களுக்கு எவ்வளோ நேரத்துக்கு தோணுதோ அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் அப்படி சொல்லும்போது கண்களை மூடி அமைதியாக உட்காந்து அந்த கலரை நினச்சி அந்த இடத்த நினச்சிக்கிட்டு நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்கன்னா அப்படியே அந்த சக்தி நிலைப்பாடு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக ஏற தொடங்கும். ஆக்நேய சக்கரத்துக்கு முன்னாடி வரும்போதெல்லாம் சில நேரத்தில் வந்து நீங்கள் உருவத்தை பார்க்குற மாதிரி இருக்கும். சகஸ்ரார சக்கரம் போகும்போது பல விதமான அறிவுரை உணர்ற மாதிரி வரும். அது போக உங்கள் உடம்புக்குள்ள நிறைய வண்ணங்களை நீங்கள் பார்க்குற மாதிரி தோணலாம். சில நேரத்தில் உங்கள் சித்தர்கள் கூட முன்னாடி கண்ணுக்கு தெரியலாம். இந்த மாதிரிலாம் காட்சி தெரியும் போது நீங்கள் வந்து என்ன பண்ணணும், இறைவன் நன்றி சொல்லி அதனை குருக்கு நன்றி சொல்லிட்டு பயணம் பண்ணுவே ஒழிய அந்த காட்சியில் நின்றுக்கிட்டு அதுலேயே இன்பமாக இருக்குன்னு சொல்லி நினைச்சு நிற்கக்கூடாது. ஏன்னா காட்சிகள் எல்லாமே சித்து விளையாட்டுகள். சித்துல வந்து மயங்கி சித்துல சிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க சித்தர்கள். சித்தை தாண்டி போகும்போது தான், சித்தன் தாண்டி போகும்போது இதனுடைய பேராற்றல் வந்து கிடைக்கும். அதனால காட்சிகள்லாம் இன்பமாக ஏற்றுக்குங்க, ஏற்றுக்கிட்டு பயணம் பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு காட்சி உங்களுக்கு தோணுது அப்படின்னா நாளைக்கு வேற ஒரு காட்சி தோணும். ஏன்னா இது இந்த இடத்துல சொல்லி ஆகணும். நம்ம இந்த மந்திர உச்சரித்தோடு உள்ள இயக்கும் போது இதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு வந்து உண்டு. சரிங்களா? சில பேர்த்துக்கு அனுபவமே வராமல் இருக்கலாம், அது போக போக வரும். அனுபவங்கள் மாறும். உங்க கூட சேர்ந்து பத்து பேர் பண்றாங்கன்னா பத்து பேருக்கும் பத்து விதமான அனுபவம் வரும். அந்த பத்து விதமான அனுபவத்தை என்ன பண்ணக்கூடாது, உனக்கு இப்படி இருக்கா எனக்கு இப்படி வரலையேன்னு கேட்கக்கூடாது. நீங்கள் உங்களுக்குள்ள இருக்கிறத ஃபீல் பண்ணி போயிட்டே இருக்கணும். அதுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே வரணும். எந்த தியானம் பிரபஞ்ச தியானம் கொடுத்தாலும் இந்த பிரபஞ்சத்தோடு நாம் இணைந்து செயல்படும் போது அங்கிருந்து வரக்கூடிய பேராற்றல் நம்மளுக்கு சில நேரத்தில் காட்சிகளாக தெரியும். சரிங்களா? அதை பார்த்து பயப்படவும் கூடாது. அதில் ஆனந்தப்பட்டு நாளைக்கு இதே வரணும் அப்படின்னு பார்க்கக்கூடாது. ஏன்னா இந்த பிரபஞ்சத்தில் நிறைய ஆற்றல் இருக்குது, நிறைய விஷயங்கள் வரும். வரு வரக்கூடியதுக்கெல்லாம் நன்றி சொல்லணும். அதுதான் உங்களை வந்து உயர்த்தும். சரிங்களா? ஸோ இந்த முத்திரைகளை நீங்கள் பிடிக்கும் போது மந்திரம் சொல்றப்போ வாய் விட்டு சொன்னால் சக்தி பலப்படும். இது நம்ம உடம்பாடி சக்தி பலப்படும். இது என் குரு டாக்டர் ராஜேஷ் நண்பன் சொல்லி கொடுத்தோம். இதே வந்து உள்ளுக்குள்ள நீங்க சொன்னீங்க அப்படின்னா அது வந்து என்ன பண்ணும்னா சிவனை, அதாவது ஜீவனை பலப்படுத்தும். அப்போ அதுக்கு பவர் ஜாஸ்தி. கிருபானந்த வாரியார் சொல்லும்போது கூட என்ன சொல்வார் அப்படின்னா, நம்ம சில மந்திரங்களை வந்து வாய் விட்டு சொல்லுவதை விட உள்ளுக்குள்ள சொல்லும் போது என்ன பண்ணணும், அது மிகப்பெரிய பேராற்றலை கொடுக்கும். இப்போ சாதாரண மந்திரங்கள் தான் வாய் விட்டு சொல்லிக்கலாம். ஆனால் மூல மந்திரமா இருந்ததுன்னா அது என்ன பண்ணணும், உள்ளுக்குள்ளேயே சொல்லுங்க, அதுதான் சிறப்புமாங்க. அப்படி இந்த மந்திரம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வாய் விட்டும் சொல்லலாம், உள்ளேயும் சொல்லலாம். நீங்கள் வாய் விட்டு கொஞ்ச நேரம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் உள்ளே சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா அந்த உள்ளிருந்து வரக்கூடிய அதிர்வலைங்கிறது பயங்கரமாக இருக்கும். இது எல்லாத்தையும் நீங்கள் அனுபவிச்சு பார்க்கணும்னு வேண்டிக்கிறேன். ஸோ இந்த அற்புதமான ஒரு வாய்ப்பை பிரபஞ்சம் என கொடுத்ததற்கும் காலை சக்கரங்கள் அதை வெளிப்படுத்தியதற்கும் இதை பார்த்து கற்றுக்கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் குணபாலன் ஐயாவுக்கும் நன்றி கூறுகிறேன். இந்த குருவாகி எனக்கு இருந்த நண்பனாகவும் இருந்த என் நண்பன் டாக்டர் ராஜேஷ் அவருக்கும் என் அற்புதமான தந்தையாகிய குரு தந்தைக்கும் என்னுடைய முன்னோர்களுக்கும் வணக்கம் கூறி இந்த நிகழ்வு செய்கிறேன். குருவே நம, தந்தையே நம. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றிங்க ஐயா, மிக சிறப்பு. தவத்துக்கு ஏற்ற மாதிரியா நீங்க முத்திரை பயிற்சி சொல்றது ரொம்ப சிறப்பா இருக்கு. அற்புதம் ஐயா, நன்றி.
நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையா விளக்கமாவும் சொல்லியிருக்கீங்க. நன்றி நன்றி, மிக்க நன்றிங்க ஐயா.
நன்றி, நன்றி, வாழ் நன்றி.
வாழ்க வளமுடன் ஐயா.